வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் பட்டம்புதூர் அருள்மிகு ராஜகாளியம்மன் ஆலய பரிவார தெய்வமான வள்ளிதேவ சமேத சுப்பிரமணிய சுவாமி தைப்பூச முதல் நாள் அபிஷேக உற்சவம். இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தைப்பூச விரதம் மேற்கொள்பவர்கள் இன்றைய தினம் இருந்து 21 நாட்களும் மற்றும் 7 நாட்கள் 9 நாட்கள் என்று விரதங்களை தொடங்கி முருகப்பெருமானின் அருளை வேண்டி பூஜிக்கலாம். திருப்புகழ், கந்த புராணம், கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் பாராயணம் செய்து 2 நெய் தீபம் ஏற்றி வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு மற்றும் தேன், தினை மாவு ஆகியவை வைத்து வழிபட முருகப்பெருமான் இந்த தைப்பூச நாளிலே நல்ல ஒரு அனுகிரகத்தையும் நம்மளுடைய வேண்டுதல்களையும் நிறைவேற்றி வைப்பார். எனவே இந்த தைப்பூச விரதம் மேற்கொண்டு பக்தர்கள் அவர்களுடைய கடன் சுமை, ஆயுள், ஆரோக்கியத்தின் ஐஸ்வர்யத்தையும் முருகப்பெருமானிடம் பெற்று முருகப்பெருமானின் அருளுக்கு பாத்திரமாகும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். முருகப்பெருமானை வணங்கினால் அஷ்டலட்சுமிகளும் கூடயே இருப்பார். ஏன் அப்படி என்றால் முருகனின் தாய்மாமனானது விஷ்ணு பரமாத்மா, விஷ்ணு பரமாத்மாவின் மனைவியானவள் மகாலட்சுமி. எனவே முருகனை வழிபடவே அனைத்து செல்வங்களும் நமக்கு வந்து சேரும் என்பதில் சகல தோஷங்களும் நிவர்த்தியாகி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்து சேரும் என்பது சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள உண்மைகள். எனவே இந்த தைப்பூச விரதமானது முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்காக அதீத கஷ்டங்களில் இருப்பவர்கள் இந்த முருகப்பெருமானை வேண்டி பூஜிக்க கஷ்டங்களிலிருந்து நிவர்த்திகளை அளிப்பார். அனைவரும் வருக. பட்டம்புதூர் ஸ்ரீ வள்ளிதேவ சமேத சுப்பிரமணிய சுவாமியின் அருள் பெறுக. நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் விருதுநகர் மாவட்டம் பட்டம்புதூர் கிராமத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கக்கூடிய ராஜகாளியம்மன் ஆலய பரிவார தெய்வமான ஸ்ரீ வள்ளி தேவயானை சமேத சுப்பிரமணிய சுவாமி தைப்பூச இரண்டாம் நாள் உற்சவம். வள்ளிதேவ சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு இன்றைய தினம் சிறப்பான அபிஷேகங்கள் நடைபெற்றது. செவ்வாய் பகவானுக்கு அதிபதியான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்களும் வள்ளி தேவ சமேதர் வள்ளி தேவயானைக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பு பூஜைகளானது நடைபெற்றது. தைப்பூச உற்சவத்தின் இரண்டாம் நாள் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையிலும் சேர்ந்து வருவதனால் முருகனுக்கே உகந்த நாள் என்பதனாலும் முருகப்பெருமானை தரிசித்து வாழ்வில் இருக்கும் துன்பங்களையும் துயரங்களையும் நிவர்த்தி செய்திட முருகப்பெருமானுக்கு 6 நெய் தீபம் ஏற்றி வழிபட முருகப்பெருமான் சகல நலன்களையும் அருள்வார். அனைவரும் வருக. பட்டம்புதூர் ஸ்ரீ ராஜகாளியம்மன் ஆலய பரிவார தெய்வமான வள்ளி தெய்வ சமேத சுப்பிரமணிய சுவாமியின் அருள் பெறுக. விருதுநகர் மாவட்டம் பட்டம்புதூர் கிராமம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் பட்டம்புதூர் அருள்மிகு ராஜகாளியம்மன் ஆலய பரிவார தெய்வமான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தரிசனம் தைப்பூசம் மூன்றாம் நாள் சிறப்பு அபிஷேகமானது நடைபெற்று முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்று சிறப்பு ஆராதனைகளும் நடைபெற்றது. இன்றைய தினம் புதன்கிழமை என்பதனால் புத பகவானுக்கு உரித்தமான பச்சை நிற வஸ்திரம் சாற்றி அரளிப்பூ மாலைகள் சாற்றி முருகப்பெருமானும் வள்ளி தெய்வ சமேத வள்ளி தெய்வ யானையும் அற்புதமாக காட்சியளிக்கின்றார்கள். முருகன் எப்படி இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் தைப்பூசத்தின் மூன்றாவது நாள், ஏகாதசியும் அனுச நட்சத்திரமும் கூடிய நாள் என்பதனால் பெருமாளுக்கு உரித்தமான நாளும் அனுச நட்சத்திரம் மகாலட்சுமிக்கு உரித்த நட்சத்திரம் என்பதனாலும் புதன்கிழமை கூடிய தினத்தில் வருவதனாலும் நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களும் பொருளாதார தடை இருப்பவர்கள் வள்ளிதேவ சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு 6 நெய் தீபம் ஏற்றி தாமரை மாலை தாமரை பூ வைத்து வழிபட பண கஷ்டங்கள் கடன் பிரச்சனைகள் தீரும் என்பதையும் இந்த பதிவின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் தைப்பூசம் ஐந்தாம் நாள் சுக்கிரவாரத்தை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. சுக்கிர பகவானுக்கே உரித்தமான வெண்ணிறை வஸ்திரமும் அம்பாள் இருவருக்கும் ரோஸ் நிற வஸ்திரமும் சாற்றி மலர் மாலைகள் சூடி ஆபரணங்களும் சூடி முருகப்பெருமானும் வள்ளி தெய்வானையும் அழகாக காட்சியளிக்கின்றனர். முருகப்பெருமான் வேலுக்கும் சிறப்பான அபிஷேகம் நடைபெற்றது. முருகப்பெருமானும் வள்ளி தெய்வானையும் எப்படி இருக்காங்களா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் சுக்கிர பகவானுக்கு உரித்தமான நாள் என்பதனால் கணவன் மனைவி பிரச்சனைகள் இருப்பவர்கள், கடன் தொல்லைகள் மற்றும் பண பிரச்சனைகள் இருப்பவர்கள் முருகப்பெருமானை தரிசித்து 6 நெய் தீபம் ஏற்றி வழிபட முருகப்பெருமானின் அருளால் அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் வருக. வள்ளிதேவ சமேத சுப்பிரமணிய சுவாமி அருள் பெறுக. நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் பட்டம்புதூர் அருள்மிகு ராஜகாளியம்மன் ஆலய பரிவார தெய்வமான வள்ளிதேவ சமேத சுப்பிரமணிய சுவாமி தைப்பூசம் 6ஆம் நாள் தரிசனம். இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. மகர மாத சனிக்கிழமையை முன்னிட்டு அம்பாள் இருவருக்கும் நீல நிற வஸ்திரமும் முருகப்பெருமானுக்கு வெண்ணிற வஸ்திரமும் சாற்றி சிறப்பு பூஜைகளானது நடைபெற்றது. தைப்பூசத்தின் 6வது நாள் இன்று சிறப்பு பூஜைகளுடன் இனிதே நிறைவு பெற்றது. முருகப்பெருமானின் அருள் பெற தைப்பூச விரதம் மேற்கொண்டு சகல நலன்களையும் பெற்றிட வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தினம் சனீஸ்வரனுக்கே உகந்த நாள் என்பதனால் சனியின் தாக்கத்திலிருந்து விடுபட நமது பட்டம்புதூர் ஆலயத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ வள்ளிதேவ சமேத சுப்பிரமணிய சுவாமியின் தரிசித்து 6 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட முருகப்பெருமானின் அருளால் சனீஸ்வரனின் தாக்கங்கள் குறைந்து வாழ்வில் நல்ல நலன்களை பெறலாம். அனைவரும் வருக. பட்டம்புதூர் வள்ளிதேவ சமேத சுப்பிரமணிய சுவாமியின் அருள் பெற. நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் தைப்பூசம் 7ஆம் நாள் அருள்மிகு ராஜகாளியம்மன் பரிவார தெய்வமான வள்ளிதேவ சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தரிசனம். இன்றைய தினம் அமாவாசையும் ஞாயிற்றுக்கிழமையும் கூடிய திதி வருவதனால் முருகப்பெருமானுக்கும் வள்ளி தெய்வானைக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. தைப்பூசத்தின் 7ஆம் நாள் இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு சூரிய பகவானுக்கு உரித்தமான மஞ்சள் நிற வஸ்திரமும் வள்ளி தெய்வ யானைகளுக்கும் மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி வள்ளி தேவ சமேத சுப்பிரமணிய சுவாமி அழகாக தரிசனம் தருகின்றனர். முருகன் எப்போ இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் சூரிய பகவானுக்கு உரித்த நாள் என்பதனால் முருகன் என்பவர் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து உதித்தவர் என்பதனால் சூரிய பகவானும் தந்தைக்குரிய கிரகம் என்பதனால் முருகனை வழிபட்டு 6 நெய் தீபம் ஏற்றி வழிபட சூரியன் மறைவு ஸ்தானத்தில் இருப்பவர்களுக்கும் தந்தை உறவில் விரிசல் இருப்பவர்களும் முருகப்பெருமானை வழிபட முருகப்பெருமானின் அருளால் எந்தவித துன்பங்களும் நேராமல் சகல நலன்களையும் அடையலாம். அனைவரும் வருக. பட்டம்புதூர் ஸ்ரீ வள்ளிதேவ சமேத சுப்பிரமணிய சுவாமியின் அருள் பெறுக. விருதுநகர் மாவட்டம் பட்டம்பூர் கிராமம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் பட்டம்புதூர் அருள்மிகு ஸ்ரீ ராஜகாளியம்மன் ஆலய பரிவார தெய்வமான வள்ளிதேவ சமேத சுப்பிரமணிய சுவாமி தைப்பூசம் 8ஆம் நாள் சிறப்பு பூஜை. வள்ளிதேவ சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கும் முருகனின் ஆயுதமான வேலுக்கும் இன்றைய தினம் சிறப்பான அபிஷேகங்கள் நடைபெற்றது. இன்றைய தினம் சந்திர பகவானுக்கே விருத்தமான வெண்ணிற வஸ்திரம் சாற்றி முருகப்பெருமான் அழகாக காட்சியளிக்கின்றார். முருகப்பெருமான் எப்படி இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி முருகன் வழிபாடு உங்கள் வீட்லேயும் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் அதே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தைப்பூசத்தோட உங்களோட அனுபவத்தையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தைப்பூச விரதம் இருந்தால் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யமும் தீராத பிரச்சனைகளும் தீர்ந்துவிடக்கூடிய வல்லமையை முருகப்பெருமான் நமக்கு அருள்வார். எனவே அனைவரும் தைப்பூச விரதத்தை மேற்கொண்டு முருகனின் அருளுக்கு பாத்திரமாகும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வருக. வள்ளிதேவ சமேத சுப்பிரமணிய சுவாமியின் அருள் பெறுக. விருதுநகர் மாவட்டம் பட்டம்பூர் கிராமம். நன்றி, வணக்கம்.